அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் day மார்னிங் எடுத்த video. காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளைமேட் கொஞ்சம் நல்லா வெயிலாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி எங்கேயும் வெளியில் போகலை. ஈவினிங் ஒரு மேரேஜ் இருக்கா, அதுக்கு தான் போவோம். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா kerala ஸ்டைலில் பிரியாணி மச்சி வந்துட்டு அவங்க ஸ்டைலில் பிரியாணி செஞ்சு தருவாங்களா, அதை அப்படியே video எடுத்துகிட்டு அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா மிளகு. ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பக்கத்து வீட்டில் வந்துட்டு எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா மிளகு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் அவங்கவுங்க வீட்லேயே வளர்க்குறாங்க. இந்த ஒன்று இருக்குல்ல, அது நல்லா காய வச்சிட்டோன்னு வைங்களேன், நம்ம கருப்பு மிளகு இருக்கும்ல, அந்த மிளகு தான் இது. அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா காலையிலே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்ச உடனே நம்ம வந்துட்டு கிச்சனுக்கு வந்துட்டு அந்த சேர் எப்பயுமே போட்டு வச்சுருப்பாங்களா, அங்கே உட்காந்து வியூ, நம்மளோட ஊரில் இந்த மாதிரி வியூ கிடைக்காதுல்ல, அதனால் அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் வியூ பார்த்துட்ருப்போம். மச்சி சுட சுட டீ போட்டு கொடுப்பாங்க, அதையும் குடிச்சிக்கிற வேண்டியதான் அப்படியே உட்காந்துக்கிட்டே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குல்ல, அதனால் பிரச்சனை இல்லை. பிரியாணிக்காக எல்லாமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசி இருக்கும்ல, அதில் தான் பிரியாணி செய்ய போகிறாங்க. சிக்கன் வந்து முன்னாடி இந்த மாதிரி மசாலா போட்டு பெரட்டி வச்சிடுறாங்க. சிக்கன் மசாலா இருக்கும்ல, அது போட்டு பெரட்டி தனியாக எடுத்து வச்சிடுறாங்க. ஏன்னா சிக்கன்லேயும் வந்துட்டு டேஸ்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு. புதினா, கொத்தமல்லி, நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுவோமோ அதுதான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு. நான் குக் பண்ணும்போது அவன் பக்கத்துலேயே நின்று தானே video எடுத்துகிட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பூனை எப்பயுமே அவங்க வீட்டை சுற்றிக்கிட்டே இருக்கும். அதில் அந்த கருப்பு பூனை இருக்குது பார்த்தீங்களா, அது கத்துறது அப்படியே பேசுகிற மாதிரியே இருக்கும். அதை video எடுக்க மறந்துட்டேன். அஃப்ரீனாத்தா பார்த்தீங்கன்னா பின்னாடி குளம் இருக்கும்ல, அங்கே தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குளித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அது கிளைமேட் செட் ஆயிரும். நமக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க எல்லாருக்குமே பழகி போனனால அவங்கெல்லாம் குளிச்சுக்கிருவாங்க. அஃப்ரீன்னு நமக்கெல்லாம் செட் ஆகாதுல்ல, அதனால் வந்துட்டு பாப்பாலாம் வேணான்னு சொல்லி வச்சுக்கிட்டேன் கண்ட்ரோல் பண்ணி. அஃப்ரீன்னு விட்டோன்னு வைங்களேன் ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பா. மச்சி பார்த்தீங்கன்னா குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே நம்ம kerala ஸ்டைலில் அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிரியாணி பார்க்கலாம். எப்பயும் போல் கடாயை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. இவங்க வந்துட்டு எண்ணெயும் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே கலந்து ஊற்றுனாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குமா. நம்ம வந்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணுவோம்ல, இவங்க வந்துட்டு அரைச்சி சேர்க்குறாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்துட்டு டால்டா வேற ஊற்றுறாங்க. நம்ம டால்டாலாம் ஊற்ற மாட்டோம்ல, டால்டாக்கு பதிலாக நெய் ஊற்றுவோம். ஆனால் டால்டா ஊற்றுனா டேஸ்ட் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் நம்மளும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ வந்துட்டு டால்டா ஊற்றியாச்சா, அப்புறம் வந்துட்டு நட்ஸு, நம்ம வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பாதாம், முந்திரி என்ன இருக்கோ, இல்லைனாலும் பரவாயில்ல, அது வந்துட்டு ஆப்ஷனல் தான். இப்போ நட்ஸ் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எப்பயும் நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அதே மாதிரி வெங்காயத்தை போட்டுட்டு அதிலே ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறாங்க. நான் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். இவங்க வந்துட்டு கண்ணாடி மாதிரி வதங்கின அந்த அளவுக்கு தான் வதக்குனாங்க மச்சி. வதக்குனதுக்கு அப்புறமா இஞ்சி, பூண்டு, கரம் மசாலா இருக்கும்ல, பட்டை, ஏலக்காய், கிராம்பு அந்த மாதிரி இருக்கும்ல ஸ்பைசஸ், அது எல்லாத்தையும் அதோட பார்த்தீங்கன்னா சின்ன உள்ளி இருக்கும்ல, அதையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருந்தாங்க. இப்போ வந்துட்டு உப்பு போட்டாங்க வெங்காயம் சீக்கிரமாக குக் ஆகிறதுக்காக.
தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, அதனால் வந்துட்டு ஒரு மாதிரி முறைச்சி வரும். இப்போ அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்துட்டு ஸ்பைசஸாக ஆட் பண்ணாமல் நம்ம முழுசாக ஆட் பண்ணோம்ல அந்த மாதிரி ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணுறாங்க. சின்ன வெங்காயம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை வந்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா செய்யும் போதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்ல, நான் வந்துட்டு வேறு மாதிரி செய்வேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வோம் போல். ஆனால் டேஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இவங்க வந்துட்டு எண்ணெயிலே வந்துட்டு மிளகா பொடி போட்டுக்கிட்டாங்க. நம்ம எவ்வளோ காரம் சாப்பிடுவோமோ அது தகுந்த மாதிரி மிளகா பொடி போட்டுட்டா எண்ணெயில் நம்ம மிளகா பொடி போட்டோன்னு வைங்களேன் கலர் நல்லா வரும்னு சொன்னாங்க.
ஒருத்தருக்கும் ஒரு மாடல் இல்ல.
இப்போ மிளகா பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ண விட்டுடலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி எல்லாமே ஆல்ரெடி முன்னாடி கட் பண்ணி வச்சா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் போல் இருக்குது. இப்படி நிறைய பேர் குக் பண்ணும்போது முன்னாடி கட் பண்ணி வச்சிட்டோம்னா குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. இப்போ தக்காளி வதங்கின வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் ஒரு முக்கால் அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி அதையும் நல்லா கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இவங்க வந்துட்டு ஆச்சி பிரியாணி மசாலா இருக்கும்ல, அது யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்துட்டு பிரியாணி மசாலா யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் பிரியாணி மசாலா போடும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்களா, அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ ஒரு கப்பு தயிர் இதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பிரட்டி வச்சுருக்கோம்ல சிக்கனை, அதை ஆட் பண்ண வேண்டியது தான். இது கொஞ்சம் நேரம் குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணதுக்கப்புறமா சிக்கன் நம்ம ஆல்ரெடி பிரட்டி வச்சுருக்காங்கல்ல, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். சிக்கன் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வடித்து கொட்டுற பிரியாணியாக இருந்துச்சுன்னா தனியாக அரிசியை வந்துட்டு வடித்து கொட்டலாம். ஜீரக சம்பாலாம் வந்துட்டு அந்த மாதிரி பண்ண முடியாதுல்ல, அதனால் வந்துட்டு இதுலேயே தண்ணி அளந்து ஊற்றி வச்சுருவாங்க.
ம். என் ஃபோனு சூடாயிடுச்சு.
ம்.
அது
இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருந்தாங்க. ஆனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது அதோட ஃப்ளேவர் வரல, ஆனால் டேஸ்ட் வந்துட்டு கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. கேரளாலேயே மோஸ்ட்லி நான் எல்லா டிஷ்லேயும் பார்த்தீங்கன்னா பீஃப் ஃப்ரை அந்த மாதிரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்கல்ல. அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயுமே தேங்காய் எண்ணெய் தான் மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுறாங்க. சிக்கன் ஒரு முக்கால் அளவு குக் ஆனதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றிட வேண்டியது தான். நம்ம அரிசி வந்துட்டு எவ்வளோ தண்ணி இழுக்குமோ அது தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட வேண்டியது தான். இப்போ வந்துட்டு உப்பு காரம் எல்லாம் அரிசி போட்டதுக்கப்புறமா செக் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு தண்ணி வந்துட்டு கொதிக்கிற ஸ்டார்ட் ஆயிருச்சா, இப்போ அரிசியை போட்டுற வேண்டியது தான். கம்பம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிக்கு கூட தால்ச்சா செய்வாங்க. அது வந்துட்டு அவங்க ஊர் ஃபே என்ன சொல்கிறது ஃபேமஸ்ஸு பிரியாணி தால்ச்சா அதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் மோஸ்ட்லி அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்களா, அதனால் பிரியாணி மட்டும்தான், தால்ச்சா இல்லை. இப்போ வந்துட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அரிசியை போட்டுட்டு தண்ணி வற்றி வரும்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி வற்றி வரும்ல, அந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஜீரக சம்பா அரிசின்றனால சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அடுப்பும் பார்த்தீங்கன்னா பெரிய அடுப்பு இல்லை, அதனால் வந்துட்டு குயிக்காக குக் ஆயிரும். மூடி வச்சுட்டு கடைசியில் வந்துட்டு எப்பயும் நம்ம நெய் ஊற்றுவோம்ல, அதே மாதிரி நெய்யை ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி வச்சோன்னு வைங்களேன், சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சாங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டைல் பிரியாணி. கொஞ்சம் நம்ம ஸ்டைல் மாதிரி தான், போட்ட இன்க்ரீடியன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு, அவ்வளோதான். இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் சரிசமமாக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோன்னு வைங்களேன், அந்த சூட்டுலேயே வந்துட்டு சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. சாப்பாடு வெந்துச்சோ இல்லையோ எல்லாருக்கும் பசி ஸ்டார்ட் ஆயிருச்சு. எல்லாருமே அப்படியே அடுப்புக்கிட்டே உட்காந்து பிளேட்டில் வச்சு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் டைமாக பார்த்தீங்கன்னா பின்னாடி பாப்பாவை கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு இருந்தேன். கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சா, அதனால் அப்படியே நான் அப்படியே பக்கத்தில் உட்காந்துட்டு பாப்பாலாம் விளையாட வச்சுட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அதனால் விளையாட பிரச்சனையே இல்லை. அஃப்ரீன் பாப்பாக்கும் அஃப்ரா குட்டிக்கும் இவங்க ரெண்டு பேருமே பிரியாணி சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த இலையை பிச்சு பிச்சு விளையாடுறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அந்த மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் போக வேண்டி இருந்துச்சா, கொஞ்ச நேரம் பாப்பா விளையாட்டு காமிச்சிட்டு அங்கே கிளம்பணும். மேரேஜ் இல்லை ரிசப்ஷனு, அதுக்காக தான் நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குளத்துல வந்துட்டு இந்த மீனெல்லாம் ஒரு மாதிரி பபுள்ஸ் பண்ணுதில்ல, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அஃப்ரா குட்டி அஃப்ரீன் பாப்பா ரெண்டு பேருமே பின்னாடி இருந்து முன்னாடி விளையாட போயிட்டாங்க. நம்ம அஃப்ரா குட்டிக்கு ஒரே ஜாலி தான்.
அண்ணன் கூட வரையா? கை பிடிச்சுக்கோ.
எங்க போற அஃப்ரா? எங்க போற? வா இங்க வா அஃப்ராமா, வீட்டுக்குள்ள போவோம் வா.
அங்க போலாமா? அங்க போவோம். அங்க ஆறுல இருக்கு, அங்க போலாமா?
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணி ஆயிடுச்சா. எல்லாருமே கிளம்பிட்டோம். அஃப்ரீன் பாப்பா, அஃப்ரா குட்டி, அங்கே இருக்கிற குட்டீஸு எல்லாருமே கிளம்பியாச்சு. எப்பயும் போல் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் video எடுக்கணும்ல, அதை தான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
இல்லை மாமி பச்சரி சிப்பி அழகா இருக்கு மாஷா அல்லாஹ். அஃப்ரீன் போயிட்டு இல்லை போ. இங்க பாரு அம்மா பாரு அஃப்ரீன். ஃபரு நீ வா. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு நல்லா இருக்கும். இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும்.
அடுத்திடும்படா.
ஏய் பாப்பா ஷூ போட இரு. சரி அஃப்ரீன், நிமிரு அஃப்ரீன்.
அடியட்டோ தங்கமாடி தங்கமாடி தங்கமாடி.
அஃப்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அத்தா கூட பைக்கில் போயிட்டா. நான் எங்கள் மச்சியெல்லாம் வந்துட்டு ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாக வந்துட்டு இருந்தோம். அவங்க ஜாலியாக பைக்கில் போயிட்டாங்க. நம்ம வந்துட்டு ஆட்டோவுக்கு வந்துட்டு கொஞ்சம் மேலே ஏறி போகணுமா, அதுக்காக தான் பாப்பாவும் நானும் நடந்து மேலே போயிட்டு இருந்தோம். இங்கனுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா ஆட்டோ வருமா, அதனால் அந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆட்டோ வந்தோடனே நம்மளும் கிளம்ப வேண்டியது தான். நம்ம அஃப்ரீன் குட்டி அஃப்ரா பாப்பா ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் மாஷாலா செம்ம அழகாக இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் கரெக்டாக மேட்ச் ஆயிருச்சு. ரோ ஃபஸ்ட்டு எடுத்த ட்ரெஸ்ஸு தான், ஆனால் ரெண்டு பேரும் கரெக்டாக மேட்சாக இருந்துச்சு. பாப்பா வந்துட்டு ரோட்டில் விட்டாலே போதும் விளையாண்டுட்டே தான் இருந்தா.
மெதுவா மெதுவா.
வா மாமிட்ட போ.
நல்லா கடிக்க போறவனுங்க.
அப்புறம் கிளி எங்க போகுது? இங்க வா, இங்க வா, பொபோ வந்துரும்.
ஒரு நேரத்துல ஓட்டோ வந்து அது ஒரு நோக்கம்.
ஆட்டோவும் வந்துருச்சு. நாங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு.
சரி சரி போடுறாங்க விசிலு. இது ஃபுல்லாவே மிளகு தான் இருக்குமா மச்சி?
இதுதான் பார்த்தீங்கன்னா டவுனு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது திங்ஸ் வேணும்னா வந்து வாங்கிக்கிடலாம். ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப தேவையான திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள், ட்ரெஸ்ஸு, ஸ்பைசஸ்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கிக்கலாம். ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தூரம் தான். வந்துட்டோம் நாங்களும். இதுதான் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் நடக்கிற இடம். இது ஒரு ஹாலு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குல்ல. நம்ம ஊரில் மண்டபம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. போனோடனே பார்த்தீங்கன்னா சாப்பிட சொல்லிட்டாங்க. ஒரு ஆறரை மணிக்கே சாப்பிட சொல்லிட்டாங்க. அப்படியே சாப்பிட உட்காந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ்ஸு பரோட்டாவும் அந்த பீஃப் கறி தான் இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அது சாப்பிட்டதுக்கப்புறமா நெய் சோறு அந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு மேடையில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் பாப்பாவும் எல்லா குட்டீஸும் பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்களா, அந்த பூவை எடுத்து அழகாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நம்ம லீவுக்கு வந்தது என்னவோ அவங்களுக்கு தான் ரொம்ப ஜாலியாக இருக்குது. அழகாக ஜாலியாக விளையாண்டுட்டே இருந்தாங்க. ஊரில் வந்தோன்னு வைங்களேன், வீட்டுக்குள்ளேயே தானே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் இங்கே நல்லா இருந்துச்சு அஃப்ரீனுக்கு. அப்படியே ஃபங்க்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. பக்கத்தில் கொஞ்சம் நம்ம ரிலேட்டிவ் வீடு இருக்கா, அதுக்காக அங்கே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
இங்கே வா, இங்கே வா, பூச்சி இருக்கும். ஸ்லிப்பர் வேற போடல வீரா, தூக்குங்க. வாங்க போவோம், வாங்க வாங்க, இங்கே போவோம். அங்கே அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம் வாங்க. அஃப்ரீன்மா பத்திரமா விளாண்டுட்டுரு. ஆமாம், கத்தாம விளாடுங்க. பார்த்து வாங்க வீரா. இந்தா அவங்க வீட்டுக்கு போவோம். போவோமா?